அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உடனே நடக்க, பலிக்காத வேலைகளும் பலிக்காத காரியங்களும் உடனே பலிக்கச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மை தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு பலிக்கச் செய்யக்கூடிய வெற்றியை தரக்கூடிய மை இது. இந்த மை தயார் செய்யும் முறை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த காரியமாக இருந்தாலும் அல்லது தடைப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் நல்ல முறையில் வெற்றி கிடைக்கவும் பலிதமாகவும் செய்யக்கூடிய இந்த மை தயார் செய்வதற்கு நமக்கு தேவைப்படுவது ஆலமரத்தில் இருக்கக்கூடிய ஆலமர புல்லுருவி. இந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியானது அடர்ந்த வனப்பகுதியில் இருந்தோ அல்லது ஏதாவது ஒரு ஆலயத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்திலிருந்தோ எடுக்கப்பட்டால் மிகவும் உதவிகரமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். இதை எடுப்பதற்கான நாள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை என்று நாம் இதை எடுக்க வேண்டும். இதை எடுப்பதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சிகப்பு நிற ஆடையை அணிந்து கொண்டு ஆலமரத்திற்கு முறைப்படி நூல் கட்டி அதன் பிறகு அந்த நூலுடன் சேர்த்து மஞ்சள் நூல் இவற்றால் காப்பு கட்ட வேண்டும். மரத்தை சுற்றிலும் 8 இடங்களில் சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு மரத்திற்கு மலர் மாலை சூட்டி தூபதீபம் காட்டி படையல் வைத்து இந்த புல்லுருவியை நீங்கள் எடுக்க வேண்டும். எடுத்து வந்த புல்லுருவியை நன்றாக கல் உரலில் போட்டு மர உலக்கையால் இடித்து சாறு பிழிந்து எடுத்து வைத்துக்கொண்டு, எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சாற்றினை புது மண் சட்டியில் நன்றாக தடவி வெயிலில் காய வைத்த பிறகு பச்சை கற்பூரத்தை ஒரு பித்தளை தட்டில் ஏற்றி வைத்து அதிலிருந்து வெளியேறக்கூடிய புகையினை ஏற்கனவே புல்லுருவி சாறு தடவி உலர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புது சட்டியில் பிடிக்க வேண்டும். அந்த புகை அனைத்தும் புது சட்டியில் படிந்த பிறகு அந்த சட்டியில் இருக்கக்கூடிய புகை சேர்ந்த கரியை சுத்தமாக வலித்து எடுத்து வெள்ளி அல்லது செம்பு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்து கொண்டிருக்கக்கூடிய அதனுடன் உங்களுக்கு நீங்கள் எந்த காரியம் வெற்றியாக வேண்டும், பலிதமாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த காரியம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு செல்லும்போது மட்டும் நாட்டு பசும்பாலில் லேசாக குழைத்து குலதெய்வத்தை வணங்கி கிழக்கு பக்கமாக இருந்து உங்கள் முகத்தை நீங்களே பார்த்து கொண்டு, இன்று நான் செல்லக்கூடிய காரியம் எனக்கு வெற்றியாக அமைய வேண்டும், காரிய பலிதமாக வேண்டும், தடைப்பட்ட காரியங்கள் உடனே நடக்க வேண்டும் என்று நேர்மறையாக நினைத்து கொண்டு இதை நெற்றியில் பொட்டாக வைத்து கொண்டு வெளியில் சென்றால் அன்று நீங்கள் எந்த காரியத்திற்காக செல்கிறீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். இந்த மை தயார் செய்யக்கூடிய நபர் மது புகை பழக்கம் இல்லாதவராகவும் மாமிச உணவுகளை தவிர்த்தவராகவும் இருந்து இதை செய்தால் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மையானது உங்களுக்கு எல்லா நேரத்திலும் உதவிகரமாக இருக்கும். மது பழக்கம், புகைப்பிடிப்பது, மாமிச உணவுகளை உண்பது இது போன்ற பழக்கம் உள்ள நபர்கள் இந்த மையை தயார் செய்து பயன்படுத்தினாலும் அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. சில நேரங்களில் கொஞ்சம் கூட பலன் கிடைக்காமலும் போய்விடும். எனவே தயார் செய்யும் பொழுது அதற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய நபரை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லது நீங்களே தயார் செய்வதாக இருந்தால் இந்த பழக்கங்கள் இல்லாமல் இருக்கிறீர்களா என்று சுயசோதனை செய்து கொண்ட பிறகு செய்து பார்த்து வெற்றி பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.